எல்லா பனையூருக்கு வா, தைலாபுரம் போகாத சொல்லுகிற பொழுதுதான் அந்த அம்மா சிலிர்த்து கொண்டு எழுது. கருணாநிதியே பேசுவார், ஏன் டாக்டர் சொன்னால் நாங்கள் சொன்னால் கேட்க மாட்டார், நரசம்மா விட்டு சொன்னால் தான் கேட்பாரா? என்னோட கணவரை அன்புமணியை களி தின்பதற்கு திகாருக்கு அனுப்பிடாதீங்க, வாய்க்கரிசை போட்டு விடுங்கள்.
சமூக நீதி நாடக காதல் பேசுகிற ஐயாவே இப்போ நாடக காதல் பண்ணிட்டார் அப்படின்னு இணையதளம் ஃபுல்லாக இப்போ பரவுது. அவரோட பிம்பம் இதனால சிதைங்கும்னு நினைக்கிறீங்களா? Aram Tamil நேயர்களுக்கு வணக்கம். நடப்பு அரசியல் குறித்து பேச நம்மிடையே இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ramadoss அவர்கள் இரண்டாவது மனைவி செவிலித்தாய் சுசீலா அப்படின்னு சொல்லி நமது சேனலுக்கு தான் முதல் முதல்ல பிரேக்கிங்காக கொடுத்துருந்தீங்க. அவருடைய புகைப்படங்கள்ல இப்போ வந்து ஐம்பதாவது திருமணத்தில் சுசீலா அவர்களோட கொண்டாடின புகைப்படமெல்லாம் வெளியே வந்துச்சு. பெரிய பெரிய தலைவர்களுக்கு வந்து இரண்டு இரண்டு மனைவிகள் வச்சிருக்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இப்போ இது பரவலாக பேசப்படுறது எதனால நினைக்கிறீங்க?
இப்போ அதிகார போட்டி, அதிகார போட்டியில் பல விஷயங்கள் பொது வெளிக்கு வருது. அதிகாரம் இல்லாமல் இருந்தால் சுசீலாம்மா யாருன்னு தெரிஞ்சிருக்காது. முதல் மனைவி சரஸ்வதி அம்மாளுக்கும் என்ன அதிகாரமோ, பாமகவுக்குள் என்ன அதிகாரம் செலுத்த முடியுமோ அதே அதிகாரத்தை நானும் செலுத்துவேன். எனக்கு உரிமை இருக்கு. டாக்டர் ramadossஐ அறுபது ஆண்டு காலமாக அவர் அவரை திருமணம் செய்து சரஸ்வதி அம்மாள் எப்படி பார்த்து கொண்டதோ அதே போல் நானும் ஐம்பது ஆண்டு காலம் பார்த்து கொண்டேன்.
மறைக்க காரணம் என்ன?
இல்லை, இத்தனை நாள் மறைப்பதற்கு என்ன காரணம்னா, இந்த அம்மாவுக்கு குழந்தை இல்லை, சுசீலாவுக்கு குழந்தை இல்லை. ஆனால் சரஸ்வதி அம்மாவுக்கு ஒரு பெரிய கார்பரேஷனே இருக்குது, ஒரு மினி கார்பரேஷனே இருக்குது, அவ்வளவு உறவுகள் இருக்குது. இப்போ அந்த உறவுகள் அதிகாரத்தை சுவைத்து கொண்டிருந்தார்கள். இப்போ ஐயாவுக்கும் அன்புமணிக்குமே முரண்பாடு, சண்டை வந்த பிறகு நான் இனி அமைதியாக இருக்க முடியாது, நான் இனி அமைதியாக இருக்க முடியாது, ஐயா பக்கம் நான் நிற்க வேண்டியிருக்கு. ramadoss பக்கம் நின்று நானும் அவர் அவ அவருடைய சுயமரியாதை பாதிக்கப்படுகிற பொழுது சுயமரியாதை எனக்கும் அந்த பாதிப்பு, அதனால் நான் களத்தில் இருக்கிறேன்னா இப்போ அந்த அம்மா பகிரங்கமாக எல்லாருக்கும் பத்திரிகைகளுக்கெல்லாம் செய்தி அனுப்பி நானும் ஐயாவோடு ஐம்பது ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கேன்.
அவங்களே தான் வெளியிட்டாங்களா அந்த புகைப்படத்தை?
ஆமாம், வேற யார் வெளியிடுவாங்க?
அன்புமணி பிரச்சனைக்கு பிறகுதான் இந்த புகைப்படம் வெளியே வந்திருக்கு. அதனால அவரை தான் சொல்றாங்களே விமர்சனப்படுத்துறாங்க.
இல்லை, இங்கே கல்யாண வீட்டுக்கு அன்புமணி ஐயா போனார், இல்லை அன்புமணி மனைவி சௌமியா அங்கே போச்சா, இல்லை அன்புமணியுடைய மூன்று பெண் குழந்தைகள் அங்கே போச்சா? யார் போனா? யாரும் போகலையே. நானும் ஒரு அதிகார மையன்னு சுசீலா அம்மா தான் எல்லா பத்திரிக்கையும் அனுப்பிச்சது. அன்புமணிக்கு அனுப்புனா பத்து வருஷத்துக்கு முந்தைய அனுப்பியிருப்பார், இருபது வருஷத்துக்கு முந்தைய அனுப்பியிருப்பார், முப்பது வருஷத்துக்கு முந்தைய அனுப்பியிருப்பார். ஏன்? அன்புமணிக்கு தெரியும் சுசீலாமான ஒரு அம்மா இருக்குங்கிறது. சரஸ்வதி அம்மாவுக்கு தெரியும், மூ மகள் கவிதாவுக்கு தெரியும், காந்திமதிக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஏன் அனுப்பலையே? இப்போ ஐயா அவமதிக்கப்படுகிறார் சொந்த கட்சி நபர்களால். எல்லா பனையூருக்கு வா, தைலாபுரம் போகாத சொல்லுகிற பொழுதுதான் அந்த அம்மா சிலிர்த்து கொண்டு எழுது. யோ போட்டா பாரியா, ஆ தினமலர் பேப்பரில் வருது பார். முட்டாள்கள் தான் சொல்லுவான் அன்புமணி அனுப்பிச்சார், சௌமியா அனுப்பிச்சுன்னு சொல்லுவாங்க கொஞ்சம் நேரம் கழிச்சு. போட்டா எடுத்தது சுசீலா அம்மா, அனுப்பியதும் சுசீலா. ஆ இது ஏன் அன்புமணிக்கு அந்த கிரெடிட் போகுது? முட்டாள்கள் அதிகமாக நிறைஞ்சு போயிட்டான். அதனால் சிந்திக்க தெரியாது. சுசீலாவை பொறுத்தவரை கருணாநிதியே பேசுவார். ஏன் டாக்டர் சொன்னால் நாங்கள் சொன்னால் கேட்க மாட்டார், நரசம்மா விட்டு சொன்னால் தான் கேட்பாரா? இப்படி கருணாநிதி காலத்திலே இது போன்ற சர்ச்சைகள் எல்லாம் வந்திருக்கு. கருணாநிதி உயிரோடு இருக்கிற பொழுத திமுக பக்கம் கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கு சுசீலா அம்மாவுடைய தயவு தேவைப்பட்டது. கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி எடப்பாடிக்கு சி வி சண்முகம் வழியாகத்தான் ஐயாவை சந்தித்து சுசீலா அம்மா வீட்டில் தான் பேரம் முடிந்தது, பெட்டிகள் கைமாறியது. ஆனால் காலையில் அன்புமணியும் சௌமியா வந்து ரெண்டு காலை முடிச்சுட்டு எனக்கு எங்களை என்னோட கணவரை அன்புமணியை களி தின்பதற்கு திகாருக்கு அனுப்பிடாதீங்க, வாய்க்கரிசை போட்டு விடுங்கள், இப்படி சொன்ன பிறகுதான் கூட்டணி மறுபடியும் மாறுது. கொடுத்த பணத்தை திருப்பி கேட்க முடியாது. இப்போ சுசீலாம்மா சொல்லுது, இப்போ கூட்டணி நடக்கலைன்னா பரவாயில்ல, மீண்டும் கூட்டணியை நான் உறுதிப்படுத்துகிறேன். யாரோடு? எடப்பாடியோடு. ஆ எடப்பாடி கூட்டணி நான் உறுதிப்படுத்துகிறேன் அந்த அம்மா தான் சொல்லுச்சு. அப்போ அந்த அம்மாவும் ராமதாசனுடைய ஒரு அதிகார மையமாக மாறி போச்சு.
சரஸ்வதி அவர்களுக்கு கொடுக்காத முக்கியத்துவம் சுசிலா அவர்களுக்கு எதனால கொடுக்கப்படுது?
ஆ சரஸ்வதிக்கு சரஸ்வதிக்கு அன்புமணி, காந்திமதி, கவிதான்னு நிறைய சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கேன். யார் கொடுக்கலன்னு சொன்னது?
இல்லை, அரசியல் முக்கியத்துவம் இவங்களுக்கு தான் கொடுக்கப்படுது.
ஏன் அன்புமணி யாரு? அன்புமணி முப்பத்தி நாலு வயதில் முப்பத்தி நாலு வயதில் மத்திய அமைச்சர். யார் அவரு? சரஸ்வதி அம்மாவுடைய மகன் தானே. அப்போ யார் முக்கியத்துவம் இல்லாமல் யார்? அவர் இன்னொரு மகனா? இல்லை, சரஸ்வதி அம்மாவுக்கு தான் அதிக அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டது. முப்பத்தி நாலு வயதில் வயசில் மத்திய அமைச்சர். நீங்கள் பனையூரில் நூற்றி இருபத்தஞ்சி கோடி ரூபாய்க்கு பண்ணை வீடு, பக்கத்தில் நரசஸ் காப்பிக்காரன் வீடு, அதையும் சேர்த்து போலி டாக்குமெண்ட் போட்டு அதையும் ஏமாற்றி விட்டார். யார்? அன்புமணி. ஆ எவனுமே நிலைமை வச்சிருக்கக்கூடாது, எல்லாம் போலி டாக்குமெண்ட்டில் எல்லாம் சேர்த்துக்குவார். பதினஞ்சு ஆடம்பர வெளிநாட்டுக்காரர்கள். இதெல்லாம் யாருக்கு வந்தது? ராமதாசுடைய மனைவி சரஸ்வதியினுடைய மகனான அன்புமணிக்கு தானே வந்தது. எப்படி அதிகாரம் இல்லைன்னு சொல்ல முடியும்? அதிகாரம் இல்லாத இருந்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சுசீலாம்மா தான். அந்த அம்மாவுக்கு இரநூறு கோடி ரூபாய் விஸ்வகர்மா அறக்கட்டளை இரநூறு கோடி ரூபாய் டெபாசிட். இப்போ எடப்பாடி கொடுத்த முந்நூறு கோடி, ஐநூறு கோடி அந்த அம்மாட்ட இருக்கு. ம் அதிகாரம் சரிசமமாக பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. மேற்கு ஏற்காடு மலை பூரா அவங்களுக்கு சொந்தமானதான். கர்நாடகாவில் இப்போ இப்போ கூர்க்கில் பல ஆயிரம் ஏக்கர் அவர்களுக்கு சொந்தமானதான். அதனால் அதிகாரம் இரண்டு வீடுகளுக்கும் பிரித்து கொடுக்கப்படுது. கருணாநிதி எப்படி தயாளம்மாக்கும் தர்மாம்பாள் என்ற ராஜாத்தி அம்மாளுக்கும் அதிகாரத்தை ப ப சரிசமமாக பகிர்ந்து கொடுத்துருக்கு. அதே போல தான் அதிகாரம் ஒன்றாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பருக்கும் சரிசமமாக பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல தான் சுசீலா அம்மாவுக்கு. சுசீலா அம்மாவை பொறுத்தவரை அறுபது ஆண்டு காலம் சரஸ்வதி அம்மா, நான் ஐம்பது ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலம் அவரை நான் பாதுகாத்திருக்கேன். அவர் சுயமரியாதை பாதிக்கப்படுகிற பொழுது நான் பொங்கி எழுவேன். இதுதான் அந்த அம்மாவுடைய இப்போ இப்போ படம் வெளிவந்ததற்கான காரணம்.
சமூக நீதி நாடக காதல் பேசுகிற ஐயாவே இப்போ நாடக காதல் பண்ணிட்டார் அப்படின்னு இணையதளம் ஃபுல்லாக இப்போ பரவுது. அவரோட பிம்பம் இதனால சிதைங்கும்னு நினைக்கிறீங்களா?
அவர் பிம்பம்லாம் சிதந்து ஏறக்குறைய இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. என்னைக்கு அவர் பாஜகவில் போய் கூட்டணி வைத்தாரோ அன்றோடு அவருடைய பிம்பம் பாஜகவோடு நான் என்னைக்கு கூட்டணியை சேர மாட்டேன்னு சொன்னார். சமூக நீதிக்கு எதிராக சொன்னார். தந்தை பெரியாருடைய கொள்கையை சொன்னார். பழனி பாபாவை சொன்னார். முஸ்லீம்கள் வா வாக்கு வங்கியை சொன்னார். அவருடைய பாலிடிக்ஸே எஸ்சி பிசி மைனாரிட்டி தான். தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பதற்கு எஸ்சி மக்கள் என்னோடு வாருங்கள், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் என்னோடு வாருங்கள், அதான் எஸ்சி. பிசி வன்னியர், நாடார், முக்குலத்தோர் எல்லாம் பிசி மக்கள் பூரா என் கூட வாங்க. திமுக அதிமுக மாற்றாக ஆட்சியை பிடிக்கிறனர். மைனாரிட்டி யார்? முஸ்லீம், கிறிஸ் கிறிஸ்துவர்கள் எல்லாம் என் கூட வாங்க. திமுக அதிமுக மாற்றாக அதிகாரத்தை நம்ம எடுத்துக்கலாம், முதலமைச்சர் நாற்காலிக்கு போயிடலான்னார். இப்போ பாஜகவோடு கூட்டணி சேர்ந்து தொண்ணூற்றி எட்டில் அமைச்சரை தலித் எழில்மலையை அமைச்சராக ஆக்கிய போது இருந்த முஸ்லீம்கள் பூரா வெளியேறி போயிட்டாங்க. பழனி பாபா உட்பட கிறிஸ்தவர்கள் வெளியேறி போயிட்டாங்க. முதல் அடி ராமதாஸ் அங்கே அவர் பிம்பம் உடைக்கப்பட்டது அப்போ தான். அப்போ இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் பேசிய பெரியாரியல், கம்யூனிசம், சமூக நீதி, நானும் நக்சலைட்டு தான் தொடர் எழுதினார்.
சமூக நீதி,
அதெல்லாம் பாஜகவில் போய் சேர்ந்து கோடிகளை குவித்த பிறகு அந்த பாலிசியே போச்சு, பிம்பம் உடைஞ்சு போச்சு. அடுத்து எஸ்சி, தமிழ்நாட்டுடைய தென்பகுதியில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள் பூரா பாமக இருந்தாங்க. இரும்பொறை குணசேகரன் ஒருத்தர் பெரிய குல நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ஓட்டு வாங்கினார். திமுக அண்ணா திமுக மிரண்டு போச்சு. அதற்கு பிறகு எஸ்சிக்களும் வெளியேறிவிட்டார்கள். மிச்சம் இருந்து பிசி. பிசியில் வன்னியர்கள் மட்டும்தான் அவரோடு இருந்தாங்க. இவர் அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி மாறி மாறி கூட்டணி வந்த பொழுது சொந்த மக்களுக்கு எந்த விதமான நன்மையும் நடக்கவில்லை. என்எல்சியில் நிலம் கொடுத்தவனுக்கு நிலம் வாங்கி கொடுக்கல, நஷ்டீடு வாங்கி கொடுக்கல, வேலை வாங்கி கொடுக்கல. சுரங்கத்துறை அமைச்சராகவே பாமகவுடைய சண்முகம் வந்தார். அப்பொழுது கூட நிலம் கொடுத்த வன்னியர்களுக்கு நஷ்டீடு கிடைக்கல. வீட்டுக்கு ஒருவனுக்கு வேலைன்னு நிலத்தை கொடுத்தான், அனாதையாக போனான், வேலையும் கிடைக்கல. வட இந்திய தொழிலாளி தான் இப்போ மூணு ஷிஃப்ட்டுக்கு, ஒரு ஷிஃப்ட்டுக்கு ஒன்பதாயிரம் பேர், மூணு ஷிஃப்ட்டுக்கு இருபத்தி ஏழாயிரம் பேர் வேலை பார்க்குறான். ஏழாயிரம் பேர் கூட வன்னியர் இல்லை. அதன் பிறகு வன்னியரும் வெளியேறிட்டான். இப்போ ரெண்டரை சதவீதத்தில் நிற்கிது. ஏழு எட்டு ஒம்பது சதவீதம் பாமகனுடைய வாக்கு வங்கி இருந்து இப்போ எவ்வளோ நிற்கிது? இப்போ அப்பாவுக்கு ஒன்னேகால், மகனுக்கு ஒன்னேகால், ரெண்டரையில். ஆ அப்பாவுக்கு ஒன்னேகால், மகனுக்கு ஒன்னேகால் போயிடுச்சு. சுசீலா அம்மா இப்போ அதுலேயும் பங்கு கேட்குது. அப்போ அந்த ரெண்டையும் மூணாக பங்கணும், மும்முக்கா ரெண்டே கால். இப்படி தான் இப்போ அவருடைய பிம்பம் எப்பொழுதோ உடைக்கப்பட்டு விட்டது.
பல பொதுக்கூட்டங்கள்ல ராமதாசுடைய மகள் காந்திமதி அவர்களை பரவலாக பார்க்க முடியுது. அன்புமணிக்கு பிறகு காந்திமதி ஒரு முன்னுதாரணமா வைப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. அந்த அம்மா வேண்டா வெறுப்பாக வருது. வேண்டா அப்பா கூப்பிடுறாரே, த தட்ட முடியாமல் தவிர்க்க முடியாமல் வருது. காந்திமதியினுடைய மகன் முகுந்த மாநில இளைஞரணி செயலாளர் அப்பா ஆக்கவே முடியும், இன்னைக்கு வரைக்கும் ஆக்க முடியல. அப்போ என்ன அதிகாரம் இருக்குது அவர்கிட்ட? ஆ அதிகாரத்தை எங்கேயோலாம் அவர் இழக்கலை, சொந்த மகன்கிட்டே இழந்துட்டார். வேத வேதனைப்படுறார். என்ன ஐயான்னு சொன்னவன் என் பேரை சொல்லி ராமதாசன் சொல்கிறான், வேதனைப்படுகிறார். எண்பத்தி ஏழு வயதில் இப்படி ஒரு பெரிய சரிவை ராமதாஸ் சந்தித்து அவருடைய சமூக நீதி பிம்பம் உடைந்து, ஆளுமை உடைந்து, அனைத்தும் உடைந்து, வன்னியர் சங்கம் உடைந்து, இப்போ எல்லாம் பனையூரில் வந்து செட்டில் ஆயிடுச்சு. இதுதான் ராமதாசுடைய இன்றைய யதார்த்த நிலை.
அன்புமணி அவர்கள் சுசிலாவை பத்தி எதுவுமே இப்போ வரைக்கும் வாய் திறக்கவே இல்லை. அதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
சுசீலாவுக்கு அன்புமணியை பற்றி நிறைய கதைகள் தெரியும். ஆ ஒன்று திறந்தால் ஒன்பது பதில் வரும். அன்புமணியினுடைய சொத்துக்கள், நிலங்கள், வசதிகள், வாய்ப்புகள், மலைகள், குற்றாலங்கள், ஏற்காடுகள், பண்ணை வீடுகள் எல்லாம் ஒம்பது தெரியும். யாருக்கு? சுசீலாவுக்கு. அதனால் சுசீலா எடுத்து வளர்த்த பையன். அந்த அம்மா ஐம்பது வயசு கூட இருக்குன்னா இவருக்கு வயசு என்ன? அவ்வளோதான், ஐம்பத்தி நாலு தான். நாலு வயசு குழந்தைய அது எடுத்து செவிலியாக இருந்த காலத்தில் எடுத்து வளர்த்திருக்கு. அதனால் வளர்த்த பிள்ளையை பற்றி தாய்க்கு தெரியும். அந்த குழந்தையுடைய வீரியம் என்ன, அந்த குழந்தையினுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, அத்தனை யாருக்கு தெரியும்? சுசீலாவுக்கு தெரியும். சரஸ்வதிக்கு தெரிந்ததை விட சுசீலாவுக்கு தெரியும். அதனால தான் சுசீலா பற்றி அன்புமணி வாய் திறப்பதே இல்லை. வாய் திறந்தால் வாயை மூடவே முடியாது சுசீலா அம்மாவுடைய வாயை. இப்படியான சூழலில் எதுக்கு திறக்கணும், டின்னை கட்டிக்கணும். இதுதான் அன்புமணியுடைய அமைதிக்கான காரணம்.
அன்புமணி ராமதாஸ் இடையேயான பிரச்சனை எப்பதான் முடிவுக்கு வரும்னு நினைக்கிறீங்க?
அது வரவே வராது. அதிகாரம் இல்லை, ஒரே பாமக தான்.
கட்சி இரண்டு பாமகவை மாறின்னு நினைக்கிறீங்க?
அன்புமணிகிட்ட ஒரே பாமகவாக போயிடும். ஐயா தேர்தல் வருகிற பொழுது அஞ்சு ஏக்கராக இருந்த தைலாபுரம் தோட்டம் இப்போ ஐம்பது ஏக்கராக மாறிடுச்சு. அரசியல் ஓய்வெடுக்க போயிடுவார். அரசியலில் ஓய்வெடுக்க போய்விடுவார். இன்னும் அதுக்கு ஆறு மாத காலம் இருக்குது.
இல்லை, இன்னும் வார வாரம் பத்திரிகையாளர் சந்திப்பெல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு,
இல்லை, அதெல்லாம் கொடுக்கத்தான் செய்வார். ஆனால் ஜனவரி பிப்ரவரி தேர்தல் வருகிற பொழுது குடும்பமும் அத்தனை ஒன்று கூடி அதிகாரம் அன்புமணிக்கு, அமைதியான வாழ்க்கை ஐயாவுக்கு. இப்படித்தான். ஏன்னா இப்போ அவர் அதிகாரம் எங்கே என்ன செய்கிறது, அதிகாரத்தை யார் பகிர்ந்து கொள்கிறார் என்பதை கண்டுபிடிப்பதற்கு தான் ஐயா உட்கார்ந்துருக்க சோபா கீழேயே ஒட்டு கேட்குற கருவி வச்சிருக்கார். இனி தேர்தல் வருகிற பொழுது அவரே ஒட்டு ஒட்டு கேட்கப்படும். இதெல்லாம் கொஞ்சம் விரைவுபடுத்தப்படும். அப்போ சரி, மகன்கிட்ட அரசியலை ஒப்படைச்சிட்டு ஓய்வெடுக்க போயிடுவார்.
ஓய்வெடுக்க போயிடுவாரு.
மரம் செடி கொடிகள் வளர்ப்பது, இயற்கையை நேசிப்பது, அதுக்கு போயிடுவார். அதுதான் விரைவில் நடக்கும்.
உங்க கருத்துக்களை இவ்வளவு நேரம் பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.